meenakshiponnunga serial June பத்து இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, சங்கிலி துர்கா கழுத்தில் தாலி கட்ட நான் ஒத்துக்க மாட்டேன், இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன், இந்த பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க சக்தி. பஞ்சாயத்து பெரியவங்களும் ஏமா ஒன்று கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா வீட்டையும் மெஸ்ஸையும் இடிக்கிறதுக்கு நீங்கள் தானே ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பஞ்சாயத்து பெரியவங்களும். இன்னொரு பக்கம் புஷ்பா கோகிலா அம்மா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தான் யமுனாவை அத்து விடுறேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் ஏதோ பாவம் ஏழை குடும்பம் அப்படின்னு நினச்சேன், ஆனால் இதுக்கு மேலே கண்டிப்பாக இந்த யமுனாவை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் யமுனா என்ன கார்த்திக் பார்த்துட்டு அமைதியாகவே நிற்கிறீங்க, உங்கள் அம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யமுனா கேட்கவும் கார்த்திக் அம்மா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு, நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க கோகிலாமா. இவங்க எல்லாருக்கிட்டையுமே தனியாக போராடிட்டு இருக்காங்க சக்தி. அந்த நேரத்தில் கரெக்டாக மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க வெற்றி. என்ன வெற்றி, எங்கே போன, என்னதான் கோவம் இருந்தாலும் இப்படி தான் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வைப்பியா, நான் எப்படி தவிச்சு போயிட்டேன்னு தெரியுமா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் பத்தாது, அவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் கூட இருந்து பார்க்கணும், அவங்க குடும்பத்துக்கு என்ன பிரச்சனைனாலும் கூட இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க சக்தி. இன்னொரு பக்கம் யமுனாவும் துர்காவும் எங்க போன வெற்றி, இங்க என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், இன்னொரு பக்கம் சாந்தாக்கா மருமகனே இந்த சங்கிலி துர்கா கழுத்துல தாலி கட்டுறதுக்கு வரான், இன்னொரு பக்கம் யமுனா கழுத்துல இருந்து தாலியை கழட்டலான்னு இந்த கோகிலாமா வராங்க, எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல மருமகனே அப்படிங்கிறாங்க சாந்தாக்கா. அடுத்ததான் புஷ்பா ஆரம்பிக்கிறாங்க, இதெல்லாம் வேலைக்காகாத, பேசாம அந்த வீட்டையும் மெஸ்ஸையும் இடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே வெற்றி டென்ஷன் ஆகி என் செகண்ட் நீ அமைதியாரு, ஃபர்ஸ்ட் வந்தாச்சு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஆமா நீ செகண்ட் தானே, இரு வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க கார்கிட்ட. கரெக்டா மீனாட்சி அம்மாவும் மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. எல்லாரும் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. மீனாட்சி பொண்ணுங்க மூணு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சக்தியோட அப்பா மாமியார்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அம்மா என்ன ஆச்சுமா உனக்கு, எங்கம்மா போயிருந்த, நீ இல்லாம நாங்க எவ்வளவு தவிச்சு போயிட்டோம் தெரியுமா அப்படின்னு மீனாட்சி பொண்ணுங்க மூணு பேரும் ஓடி போய் மீனாட்சி கிட்ட அப்படியே பாசமா பேசுறாங்க. சரி சரி நம்ம அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல போய் பஞ்சாயத்து முடிப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க மீனாட்சி. போய் மாசா சங்கிலி கிட்ட நின்று கையில என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க தாலி அப்படின்னு சொல்றாங்க. அது எதுக்கு கையில வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் துர்கா கழுத்துல அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே பலார்னு ஒரு அறை விடுறாங்க. திரும்பவும் எதுக்கு இது கையில வச்சிருக்கேன்னு கேட்கும்போது துர்கா கழுத்துலன்னு சொல்லும்போது பலார்னு ஒரு அறை விடுறாங்க. துர்கா எப்பேற்பட்ட பொண்ணு, நீ அவ கழுத்துல தாலி கட்டுறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே புஷ்பா, எதுக்காக இப்ப நீ என் தம்பி அடிச்ச, நீ என்கிட்ட பணமும் நகையும் வாங்கினல்ல, அப்போ அந்த மெஸ்ஸையும் வீட்டையும் அடமானம் வச்சு தானே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆமா நான் அடமானம் வச்சு தான் வாங்கினேன், ஆனா உன் பேர்ல எழுதி கொடுத்துடலையே, அதை இடிக்கிறதுக்கு ஒரு காலமும் நான் ஒத்துக்க மாட்டேன், அது எங்களோட சொத்து, என் பொண்ணுங்களோட சொத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உன்கிட்ட வாங்கின பத்து லட்சம் பணமும் நாற்பது சவரன் நகையும் நான் கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவேன், அதுக்காக வீட்டையும் கடையும் நான் இடிக்க ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க மீனாட்சி. உடனே பஞ்சாயத்து பெரியவங்க எல்லாம் மீனாட்சி அம்மா இல்லைங்கிறனாலதான் இப்படி ஒரு பிரச்சனையே வந்துச்சு, இப்பதான் அவங்க வந்துட்டாங்களே, அந்த பணத்தை அவங்க கொடுத்துக்குவாங்க, இதுக்கு மேல அந்த வீட்டையும் கடையும் புஷ்பா எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களும் தீர்ப்பு சொல்லிடுறாங்க. அம்மா அப்படியே யமுனாவோட பிரச்சனையும் முடிச்சு விட்டுருங்க அப்படிங்கிறாங்க வெற்றி. இதை கேட்டு மீனாட்சி அம்மாவும் கார்த்திகிட்ட போய் நின்று, ஏன்பா உங்க அம்மா யமுனா கழுத்துல இருக்கிற தாலியை கழட்ட வராங்க, நீ அப்படியே நிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல அம்மாவை எப்படியாவது பேசி புரிய வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க கார்த்திக். அம்மா பேச்சை கேட்கறது தப்பு இல்லப்பா, ஆனா ஒரு வாத்தியாரா இருந்துட்டு இந்த மாதிரியான ஒரு அநியாயங்கள் நடக்க விடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது என்ன பஞ்சாயத்துல யமுனா மறைச்சான்னு சொல்லி யமுனாவுக்கு தண்டனை கொடுக்குறீங்க, ஆனா இதே விஷயத்த கார்த்திக் தம்பியும் தானே மறைச்சாரு, அவருக்கு ஏன் தண்டனை கொடுக்கல? அது என்ன பொம்பளைங்களுக்கு ஒரு நியாயம் ஆம்பளைங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்குறாங்க. இதுக்கு நானே ஒரு முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க மீனாட்சி அம்மா. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.